நாங்கள் கிண்ணியா பிரதேசத்திலிருந்து சூரங்கால் வன்னியனார் மடு என்ற விவசாய சம்மணத்திலிருந்து காய்க்கிறோம். என்ற பேர் ராசிக் பரிஸ் கேஎம், சூரங்கால் வன்னியனார் மடு விவசாய சம்மணத்தின் தலைவர். இந்த பயில கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கர் விவசாயம் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அந்த எண்ணூறு ஏக்கரிலே முழுமையாக அண்மையில் பெய்த அந்த கடும் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கெடுத்து அந்த வயல் நிலங்கள் அவ்வளோ முழுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த பாருங்கள், இந்த காட்சிகள்ல உங்களுக்கு விளங்கும். கடல் மாறி தோட்டம் அடிக்குது. இன்றைக்கு விதைச்சி இருபது நாள் தான். அந்த இருபது நாளைக்கு இப்படி வெள்ளம் அடித்தா அந்த இது திருப்பி வெள்ளம் வடிஞ்சது பிறகு வேச்சணும். வேச்சணுன்னா பாரிய செலவு எங்களுக்கு தேவைப்படுது. ஒரு பூசல் நெல் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறாங்க, அடிகூலி வந்து பதினாயிரம் சொல்கிறாங்க. இப்படி எல்லாம் கணக்கு பார்க்கல ஏக்கருக்கு லட்சத்துக்கு மேலே செலவு போகுது. அப்போ புதுசாக வந்துச்சு அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு வழங்குமாக இருந்தால் தான் நாங்கள் மீண்டும் இந்த விவசாயம் செய்யணும். ஏண்டா இதில் தான் எங்களை பிள்ளைகள் கல்வி, சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம் நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் செய்கிறது. இதால் முழுமையாக எங்களை எல்லாம் பாதிக்கப்பட்டு பிள்ளைகளோட கல்வி பாதிக்கப்பட்டுட்டு எங்களோட உணவுகள் பாதிக்கப்பட்டுருச்சு. இதால் நாங்கள் என்ன செய்கிறது? இருந்த பொருட்களை விற்று தான் நாங்கள் இந்த விவசாயத்தை செஞ்சோம். ஆனால் இந்த விவசாயம் பாதிக்கப்பட்டுட்டு ஆகவே புதுசாக வந்துச்சு அரசாங்கம் எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான நஷ்ட ஈடுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாம் அழியப்பட்டுள்ளது. அழிஞ்சி இப்போது திரும்ப சீராக இருந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு கையில் ஒரு வகையிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் தத்தளிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தமிழுக்கு கஷ்டப்பட்டு கடன்பட்டு அதை இதை விற்று நகைகளை விற்று எல்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்தோம். இப்போ வெள்ளத்தில் தாண்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் ஒரு அங்கே இங்கேயும் அலமோதிட்டு இருக்கோம்.
இப்போ காட்டணும் ஒன்று அங்கே
இப்போ ஒரு வெள்ளத்தில் அலமோதிட்டு இருக்கோம்.
அரசாங்கம் அபகரிச்சாங்க.
இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி எங்களுக்கும் ஒரு தத்தளிக்கிற நிலைமையில இந்த ரோட்டோரத்துலேருந்து நாங்கள் காய்ச்சிட்டு இருக்கோம். இது எங்களுடைய இடம் தான், இந்த இடம் தான். இந்த அடிச்சு இந்த பிரதேசம் இங்கே பாருங்கள், இங்கே இங்கெல்லாம் தாண்டிட்டு தாண்டிட்டு கிடக்கு.
ரோடெல்லாம் பரவுது.
ஒன்றும் செஞ்சுக்கலாம் நிலை இருந்துருச்சு. உங்கள்கிட்ட நாங்கள் உதவி கேட்குறோங்க எப்படின்னு தெரியுமா? இந்த அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு உதவி விஷயங்கள் எங்களுக்கு நல்லா வழங்குது.
ஒரு ஏக்கர் வெள்ளாமை செஞ்சிருச்சாங்க. அவங்களுக்கு ஒரு தேத்தண்ணி கடை நாங்கள் போட்டுக்கிட்டு அப்படி தேத்தண்ணியை கொடுத்துருச்சோம். சரியாக வெள்ளம் தா தாக்கப்பட்டுட்டு நாங்கள் சோறு கறி ஆக்கிற இடம் தான் இது. அதுக்குள்ளே எங்களுக்கு புழங்கிக்கிலோங்களா எனக்கு காலு மேலா ஒரு ரெண்டு வருஷம் கிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் சரியான தண்ணி, படுக்கையில் அரிச்சையெல்லாம் நாங்கள் கதிரையெல்லாம் குந்திட்டிருச்சோம். அப்படி நிலைமையாயிருச்சு. தயவு செய்து உங்களுக்கு எங்களுக்கு உதவி ஒன்று நீங்கள் செய்யணும். நாங்கள் மிச்சம் கஷ்டத்தில் இருக்கோம். முந்தைய தேத்தண்ணி ஊற்றலாம் நிலைமையெல்லாம் இருச்சோம், சாப்பாடு ஆக்கலாம் நிலைமையில இருச்சோம். அப்படி தண்ணி ஏறிச்சு. பின்னுக்குள்ளால வெள்ளாமை செஞ்சுச்சாங்க. முன்னுக்கும் எங்களுக்கு தண்ணி ஏறலாம் மாறிச்சு, இறங்க இயலாது.